வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கோச்சார பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் கூட போகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ எப்படி நான் கன்னிராசி நேயர்கள் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, எப்படி கோச்சார பலன் எப்படி நம்ம எடுக்கணும்னு பார்த்தோம்னா, எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருஷத்தை வச்சு நம்ம எப்படி அந்த ஜனகால ஜாதகத்தை வச்சு ராசி நவாம்சத்தை வச்சு நம்ம எப்படி பலன் சொல்கிறோமோ அது போல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த மாதத்துக்கு உண்டான கன்னிராசிக்கு உண்டான கோச்சார வரைபடம் இதுதாங்க. இது இந்த வரைபடம் தான் கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தை எந்த ராசியில் போகிறாங்க, என்ன சாரத்தில் போகிறாங்க, யார் யாரை பார்க்குறாங்க, என்ன பலன் கொடுக்க போகிறாங்க, அண்ட் மைனஸ் அண்ட் ப்ளஸ் இந்த கட்டத்தை வச்சு தான் நம்ம அவங்களுக்கு சொல்ல போகிறோம். கன்னிராசி அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான ஒரு ஜாதகம். ஓகேங்களா? Right, okay. அப்போ கன்னிராசியோட நேர்களை வந்து குணாதிசயம் தன்மைகள் எப்படி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா கடன் வாங்க தயங்க மாட்டாங்க, ஒரு சிபாரிசு பண்ண தயங்க மாட்டாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாமீன் போட தயங்க மாட்டாங்க. ஓகேங்களா? எப்போ ஒரு அடிவயிறு பிரச்சனை, ஏதோ ஒரு உடல் ரீதியான ஒரு பிரச்சனைகள், ஒரு மன ரீதியான பிரச்சனைகள் ஏதோ ஒன்று சுமந்துட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் பிரச்சனை இவங்க பிரச்சனை கருதிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? எதுலையுமே இறக்கப்பட்டு மாட்டிக்குவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சூழ்நிலை கைதியாக அவங்க இருப்பாங்க. இப்போ சில பேர் லட்சுமி கடாச்சாரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பல வண்ணமாக பல அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பலன் போயிடலாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? புதன் தான் அதிபதி. அப்போ புதன் தான் அதிபதினா அப்போ வந்து இந்த உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து 1 கோடி 10 கோடி அவரே தான். ஓகேங்களா? தொழில்காரன் அவரே தான், உங்கள் ராசி அதிபதி அவரே தான். அப்போ அவர் வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ என்ன சார் மகாம் சாஸ்திரம் வக்கரமாக இருக்கார். அப்போ என்னென்ன கிரகம் என்னென்ன அமைப்பில் இருக்குது, என்னென்ன சாரம் வாங்கி பார்த்துட்டு அப்படி ஒரு பலனுக்கு போயிடலாமா? போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிலே பார்த்தீங்கன்னா கேது அமர்ந்திருக்காரு. கேது பார்த்தா அஸ்தம் சாத்தில் இருக்கார், யார் கன்னியில். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 12ல பார்த்தா சிம்ம வீட்டை பார்த்தீங்கன்னாக்கா மகம் சாதத்தில் வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ இவருக்கு வீடு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 12ல் அவரும் 11 கூடையவன் தன் சாணத்து 12ல் ராசிக்கு 11ல் கடகத்தில் அதே இது வக்கரப்பட்ட புதனோட சாதம் ஆயிலும் சாதத்திலே பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 கூடிய மிதுன புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 12ல் சிம்மத்தில் வக்கரம் பெற்று மகம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அவரோட சுக்கிர பகவான் இருக்கார். யார்? 2 கூடையவன் 9 கூடையவன், இந்த இதுக்கு பாக்கியாதிபதி. ஓகேங்களா? அப்போ 2 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 12ல் சிம்மத்தில் மகம் சாதத்தில் வக்கரப்பட்ட புதனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாதத்தில் சுக்கிரன் இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா எந்த சுக்கிரன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உச்சன்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஓகேங்களா? அப்படி வரிசை பலனை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் 9 கூடையும் பார்த்தீங்கன்னா பாக்கியதேவ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 12ல் அதே மகம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 8 கூடையவன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் பார்த்தீங்கன்னா விருச்சிக செவ்வாய். அவர் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 7ல் ராசிக்கு 9ல் பாக்கிய இடத்துல போய் பார்த்து பாக்கிய இடத்துல பார்த்தீங்கன்னா ரோகிணி சாரத்தில் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அமர்ந்து குருவோட குருமங்கள யோகத்தோட 3ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகே, இது நல்ல ஒரு அமைப்பு தான். 8 கூடிய மேசவை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 9ல் அதே ரோகிணி சாரத்தில் அவரும் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ குருவோட அப்போ 4 கூடையவன் 9 4 கூட 7 கூடையவன் இந்த ராசி கன்னி ராசி பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி அன்று சுகாதிபதி அவரே தான் குரு பகவான் தான். ஓகேங்களா? நான் அப்போ 4 கோடி பார்த்து தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீர சாரத்தில் 3 கோடி 8 கோடி செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 7 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 9ல் மிருகசீர, அதாவது பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 5 கோடி 6 கோடி சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அப்போ 5 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு இப்போ 6ல் கும்பத்தில் ஆட்சி பெறார். அவன் புரட்டாதி 4 கோடி 7 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? பயணித்து வக்கரமாகறார். ஓகேங்களா? அப்போ 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ என்ன பலன் அப்படி பலன் பார்த்துடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது உங்கள் ராசி குரு பார்த்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுமைகள் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டத்து மாவட்டம் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லாதவங்க நம்ம தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைங்க எங்களை தொடர்பு ஏற்படுத்தலைனாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது, ஒரு சிவன் கோயிலுக்கு ஒரு நம்ம வந்து ஒரு சேவை செய்கிறது, ஓகேங்களா? ஒரு முருகர் கோயில், சித்தர் கோயிலுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறது மூலியமாக நாம் நம்ம பொருளாதாரத்தை ஏற்றமோ இல்லையோ, நார்மல் பொருளாதாரத்தை நம்ம நல்லாயிருக்கும். இல்லை பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். அப்போ தொழில்காரன் தெரிஞ்சால் 3ல் வந்து 12 12 12 பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்படி தான் இருந்தாலும் வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டம் இது மாதிரி தொடர்புல தான் நம்ம தொழில் அமையும். இல்லைனாக்கா புதுசாக கும்பாபிஷேகம் பண்ண கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர் மூலியமாக நம்ம தொடர்பு கொள்வது. ஓகேங்களா? அந்த சுற்று வைப்ரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தொடர்பு கொண்டு அவங்க மூலியமாக ஒரு காரியத்தை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். அது படிக்கிற பட்டப்படிப்பாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளி மாநிலம் அந்த அமைப்பில் தான் கிடைக்குமே தவிர உள்ளூரில் பெருசாக நம்மளுக்கு அமைப்பு கொடுக்காது. ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்த பார்த்தீங்கன்னா தன் சாத்துக்கு 12 பேர் லாபாதிபதி இப்போ உட்காந்துட்டார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் நல்ல, அதாவது உங்களுக்கு தூரத்து போயினா அந்த வெளியூர் வெளி மாநிலத்தை பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டம் இந்த மாதிரி தொடர்பில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தையும் நல்ல லட்சியம் ஒரு சிறப்பையும் கொடுப்பார். ஓகேங்களா? நீ எது நினச்சி நல்லா அதெல்லாம் நீ தூள் கலப்பலாம், படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அனைத்திலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பில் கொடுப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு வருமானத்தையும் உங்களுக்கு ஈட்டி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ ஈட்டி கொடுப்பாருனாக்கா ஒரு பெரிய முதலீடு போடுறது, நம்ம ஆர்டர் பண்ணுறது, ஒரு தொழில் தொடர்பு வச்சுக்கிறது, இல்லை வெளியூர் பயணம் செய்கிறது, அன்றாடம் மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊர் டு ஊர், ரயில் பஸ்ஸில் இதெல்லாம் ட்ராவல் பண்ணி பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இந்த மாதங்களில் அந்த மாதிரி ஆளுக்கு நல்ல ஒரு வருவாய் கொடுக்கும், ஒரு சிறப்பு கொடுக்கும், சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக தொடர்பாக நம்ம போகிறோம், ஒரு டூரிஸ்ட் வச்சு நடத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த ஆன்மீக தொடர்பு இந்த டூரிஸ்ட் வச்சு நடத்துறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா புனித யாத்திரை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க, அறக்கட்டளை சார்பு பண்ணிட்டு இருக்கிற தர்மகர்த்தா காரியகர்த்தா இவங்கெல்லாம் ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி அமைப்பு ஒரு சர்வீஸ் பண்ணுறவங்க, இல்லை சில இது மூலியமாக நல்ல ஒரு லாபத்தை பார்க்குறவங்க, ஒரு ஆன்மீக லாபத்தை பார்க்குறவங்க, இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும், ஒரு நல்ல முறை சிறப்பான முறையில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளால் வெற்றி பெறும், வெற்றி பெறும். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் நம்ம காலகட்டத்தில் வெற்றி பெறுவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு சின்ன இடம் வாங்குறது, பிளாட் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், வெற்றி இந்த காலகட்டத்தில் வெற்றி கொடுக்கும், முயற்சி கொடுக்கும், உந்துதல் கொடுக்கும். அப்போ வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு டைவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குதா இருக்குதா அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும். ஆனால் அது பிரச்சனை பெருசாக நல்ல வெற்றி தான் உங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்காது. அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா மறுவாழ்வு வாழ்றதுக்குண்டான வாய்ப்பு இந்த காலங்களில் தேடி கொடுக்குமான்னு கேட்டால் தேடி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு தேடி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸு, பாலிசி இதெல்லாம் போட்டு நடத்தி தொழிலாக பண்ணுறவங்க இல்லை போட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குனாக்கா அவங்க முயற்சி மூலியமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா முயற்சின்னு எப்படிங்க ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசின்னு எப்படிங்க அது வந்த உடனே உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம், ஒரு அமைப்புகள் ஏற்படும். அது ஒரு சின்ன ஒரு இடம் வாங்கலாங்கிறது, ஒரு சின்ன இடம் மாற்றுறது, ஒரு சிறு வாகனம் வாங்குறது, அந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு அந்த பணத்து மூலியம் தொடர்பு மூலியம் கொடுக்குமான்னு கேட்டாக்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு கொடுப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூட்டாக தொழில் அமையலாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாக தொழில் அமையலாம் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஒரு நார்மலாக சொல்கிற ஒரு அளவில் இருக்குங்க. அது பெருசாக தவறு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேர் மாட்டம், சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி பண்ணுறவங்க, சட்டத்துக்கு விரோதமாக தொழில் பண்ணுறவங்க, அவங்களும் தொழில் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். முயற்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொழில் இருக்கிறனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே உங்களுக்கு வயசுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை போட்டு நான் இந்த மாதங்களை ஒரு ரெண்ட் பண்ணுறது, அவங்க முன்னாடி தலைமையில் பண்ணுற மாதிரி ஆக்டிவ் கொடுக்குறது நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு இன்சூரன்ஸ் புதுசாக போடுறவங்க, ஆயில் காப்பீடு புதுசாக போடுறவங்க, கோர்ட்டில் புதுசாக தொடர்பு போடுற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி பாயிண்டாக இந்த மாதங்கள் போடுறது தீர்வு கேஸுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெற்றி கொடுக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கும், ஜெயிக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கும். இந்த மாதங்களை புதுசாக அணுகக்கூடிய ஒரு அமைப்புகள். இப்போ கனரக வாகனத்தை வச்சு நீங்கள் வந்து புதுசாக தொழில் பண்ணுறீங்க, ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது நல்லா இருக்குமானா ஒரு நிலைப்பாடு கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதை கணக்கு வழக்குகள் கொஞ்சம் கொலப்ரேஷன் வரும், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு டாட்டா இருக்கும். ஓகேங்களா? அது ஆட்கள் லீவ் போடுவாங்க, சரி பெருசாக அமையாது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அப்போ கூட்டாக தொழில் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் பூர்வீகத்தில் ஏதோ இட பிரச்சனை இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிப்பு விஷயத்தை கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணுங்க. இப்போ புதுசாக குழந்தைங்க அப்ளை பண்ணுறவங்க, இப்போ கன்சீவாக இருக்கிற அவங்களும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருவை உடனே நம்ம அப்பப்போ நம்ம ஃபாலோ பண்ணி பொறுப்பாக நிதானமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? இல்லை சின்ன சின்ன சம்திங் சின்ன சின்ன புறப்பாடுகள் கொடுப்பானா கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பார்த்து உஷார் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தாய் மாமா உறவு, வளர்ப்பு தாய் உறவுலாம் அந்த காலகட்டம் கொஞ்சம் பெருசாக சொல்ல முடியாத அளவில் இருக்காது. அதே மாதிரி அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, இந்த ராசியில் பார்த்தா அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, அதே கலைத்துறை, மாந்திரிகம், ஜோதிடம், விளையாட்டுத்துறை, இது மாதிரி தொடர்பு இருக்கிற அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமான போக்காக தான் இருக்கும். ஆட்களை வச்சு வேலை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சர்வீஸு, கேட்ரிங், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்களையும் வச்சு தொழிலாக பண்ணி கமிஷன் வச்சு நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் இழுப்பறையாக தான் இருக்குது. இந்த மாதங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூழ்நிலையாக பார்த்து பார்த்து நேக்கு பார்த்து போய்க்கிங்க. ஓகேங்களா? அது குழந்தைங்க மூலியம் வருமானத்தை சம்பாதிச்சிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க வச்சு அவங்க தான் மாதம் வருமானத்தை வச்சு குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்குதுன்னா அந்த குடும்பம்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வருமானம் போதிய வருமானங்கள் வரதுக்குன்னா தடை தாமதங்கள் கொடுக்கும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனத்தோடு நிதானமான போக்கில் இருங்க. அதே மாதிரி காலகட்டங்களில் ஒரு வீடு, வாசல், வண்டி, வாகனம் இதெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்புகள் வருமானம் கூட வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமாக இருக்கணும். திருமண லைஃப்பில் இந்த மாதங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக கேர்ஃபுல்லாக தான் இருக்கணுங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க பார்த்து கொஞ்சம் கவனத்தோடு பண்ணால் கொஞ்சம் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய வண்ணமாக இருக்குங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக கொஞ்சம் மத்திய தன்மையோடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கணக்காக கொஞ்சம் ஒரு கணக்காக ஒரு உஷாராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பெருசாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மிங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்து இந்த காலகட்டத்தில் பெருமாள், நாராயண பெருமாள் சாமி கும்பிட்றது, ரங்கநாத பெருமாள் கும்பிட்றது, முருகனை கும்பிட்றது, சித்திர வழிபாடு பண்ணுறது, ஒரு அன்ன உணவுகளை தானம் கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நான் வந்து இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2024 உண்டான ஆகஸ்ட் மாதம் உண்டான பலன். ஓகே, கோச்சார பலன், மாதம் பலன், மாதத்தில் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? Right, okay. உங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா கராத்தே முனியப்ப சோதர திருக்கோள் சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி வாக்கு கொடுத்து நல்லபடியாக என்கரேஜ் பண்ணுங்கள், பலப்படுத்துங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம கோயில் இருப்பிடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மெயின் ரோட்டுங்கிற கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கலியனூர் இடத்துல தான் நம்ம கோயில் ஆலயம் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லி அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம ஆலயம் இயங்கிட்டு இருக்குங்க. அந்த இயங்கி அந்த மாதிரி பல ஊரில் பல வண்ணம் வந்து நம்ம கோயிலுக்கு வராங்க போகிறாங்க, எத்தனையோ பேர் பல நன்மைகள் அடையிறாங்க. அனைவரும் பார்த்து தேநீர் உணவுகளும் நம்மகிட்ட பெரிய வழங்கப்படும். பொதுமக்கள் யார் வந்தாலும் சாப்பிட்டு எனி டைம் வருஷம் போகாமல் நம்ம வந்து சௌகரியங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதை நம்ம கடமையை செஞ்சுட்டு இருக்கோம், சேவையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து ஜோதி ஜாதகம் பார்க்குற அனைவரும் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்குற அனைவரும் ஆன்லைனில் இருக்கட்டும், நேர்முகம் இருக்கட்டும், அனைவரும் பார்த்து சிறப்பான முறையில் சிறப்பாக பலனை பார்த்து சிறப்பாக பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி கரம் பிரசன்னம் பார்க்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோழி பிரசன்னம் கரன் பார்த்து உருட்டி பார்ப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம அருள்வாக்கு சித்திரா நாகாமா மூலியமாக அருள் பற்ற வாக்கு சித்தர் கிருஷ்ண சுவாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கரம் பார்த்து சிறப்பாக பலன் கண்ணு மூடி பார்த்தா சில வாழ்க்கையோட ரகசியம் அனைத்து சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாருங்க. நீங்கள் அவர்கிட்ட பார்த்தா அவரும் அவங்களோட பின்னி சுண்ணி செய்வன போல என்ன உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, என்ன இக்கிட்டு, என்ன போட்டி போடாமல் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவார். உடச்சி அது கூட பரிகாரத்தை கூட நிவர்த்தி கொடுப்பாருங்க. அதுபோல் பார்த்து நாமளும் வந்து நம்ம ஜாதக ரீதியாகவும் வந்திருக்கிறவங்க எப்படி அது அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை, என்ன ஓரையில் என்ன அமைப்பில் வராங்க, என்ன உடையை போட்டு வராங்க, என்ன அமைப்பில் வராங்க, என்ன மாதிரி நம்மகிட்ட அணுகுறாங்க, இது எல்லாம் பார்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலனை அதை வச்சு ஜாதக என்ன தசா பலன், என்ன பலன் ஓடுது, என்ன சாரத்தில் என்ன அமைப்பு தசாபதி ஓடுதுங்க வச்சு நான் அப்படி அனைத்து பிரச்சனைக்கும் பின்னி எந்த சேவன், எந்த கோளாறு பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு அவங்க ராசிக்கு ஏற்ற அவங்க பாவத்துக்கு ஏற்ற தசாபுத்திக்கு ஏற்ற நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பரிகார நிலைகளை நாம் கொடுத்து பல பேர்த்த நம்ம வாழ வச்சுருக்கோம். ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? இதுதான் நம்மளோட அமைப்பு. ஓகேங்களா? உங்களோட அமைப்பில் இருந்தால் தான் நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க முடியுங்க. எனக்கு ஒரு பிரார்த்தனை இருந்தால் உங்கள் ஜாதகம் தொட்டு நான் உங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். ஓகேங்களா? இதுதான் பிரபஞ்சத்தோட விதிமுறை. ஓகேங்களா? Right, okay. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பல சாமி பலப்பட்ட தெய்வங்கள் இருக்கிறாங்க. வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனிப்பு, வீரசாமி புத்துமாரி, புத்துமலை ரோமா, பெரியாண்டி சாமி, இது மாதிரி பல சாமி இருக்கிறாங்க. எல்லா சாமி சக்தி படைச்சு பலம் வாய்ந்தவங்க. எல்லாத்தையும் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் வேண்டிக்கிங்க. வேண்டுதல் கரெக்டாக நடக்கும். அந்த வேண்டு நடந்ததுனாக்கா நீங்கள் அந்த வேண்டுதலை கொண்டு நிறைவேற்றுங்க. ஓகேங்களா? சிறப்பாக நீங்கள் பயணிங்க, சிறப்பான பலனை நீங்கள் அடையுங்க. ஓகே, இதுதான் நம்மளோட பொசிஷன், இதுதான். ஓகேங்களா? அமைப்பு இதுதான். சரி, உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.